காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு மண்ணிவாக்கத்தில் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மண்ணிவாக்கத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு மண்ணிவாக்கம் கூட்ரோடு சந்திப்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வழிகாட்டுதலின்படி நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த விதமாக பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த்ராஜ் தலைமையிலும் காட்டாங்குளத்தூர் வடக்கு வட்டார துணைத் தலைவர் இளையராஜா முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி, காட்டாங்குளத்தூர் வடக்கு வட்டார தலைவர் ஊனை ஜானகிராமன், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் ஜே கே வி பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில் உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் சிக்கன் பிரியாணி அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் மண்ணிவாக்கம் கிராம கமிட்டி தலைவர் மோகன், மாவட்ட ஆட்சி பட்டதாரி தலைவர் தவசெழியன், பரச பரமசிவம், கதிரவன், ராமச்சந்திரன், நீலமேகம், தேவராஜ், மோகன், பவுல்ராஜ், ரமேஷ், பார்த்திபன், ஏழுமலை, கந்தன், சுகந்தி, பார்த்திபன், சதீஷ், பிரபு, தாமஸ், ஞானசேகரன், கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.